ராதே Krishna. சுகமகரிஷி நளகோபரனும் மணிக்கிரீவனும் எப்படி ஸ்ரீ Krishna னோட கருணையால சாபம் நீங்கி பகவானோட பக்தர்கள் ஆனாங்கன்னு சொன்னதை கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், மரங்கள் ரெண்டும் கீழே விழற பெருத்த சப்தத்தை கேட்டு இடிதான் விழுந்துடுச்சோன்னு பயந்து போன நந்தர் முதலான கோபர்கள் அங்க வந்தாங்க. ரெண்டு மருத மரங்களும் தரையில சாஞ்சிருக்கிறதை பார்த்து எப்படி விழுந்தது, ஏன் விழுந்ததுன்னு தெரியாம குழம்பினாங்க. அப்ப கூட இடுப்புல கட்டின கயிற்றோட உருளை இழுத்துட்டு போகிற பாலகனை பார்த்து, யார் இப்படி செஞ்சாங்க, இது எப்படி நடந்தது, ஆச்சரியமாயிருக்கே, ஒருவேளை இது தீய அறிகுறியோ, இப்படி பயந்தாங்க. அப்ப அங்க இருந்த சிறுவர்கள் இப்படி சொன்னாங்க. ஐயா, Krishna குறுக்கா இருக்கிற இந்த உருளை இழுத்துட்டு ரெண்டு மரங்களுக்கும் நடுவுல போனான். மரத்துக்கு அந்த பக்கம் இருந்துகிட்டு உருளை இழுத்தான். உடனே ரெண்டு மரங்களும் கீழே சாஞ்சிடுச்சு. அதிலிருந்து ரெண்டு தேவர்கள் வெளியே வந்தாங்க. நாங்க இங்க கண்ணால பார்த்தோம். ஒரு சின்ன பாலகன் மரத்தையே வேரோட பிடுங்கி சாய்ச்சான்கிறது நடக்க முடியாதது, பொருந்தாததுன்னு நினைச்ச சிலர் சிறுவர்கள் சொன்னதை ஏத்துக்கல. ஆனா முதல்ல நடந்த கண்ணனோட செயல்களை நினைச்ச சிலர் ஒரு கால் நடந்தாலும் நடந்திருக்கலாம்னு நம்பினாங்க. கயிற்றால கட்டப்பட்டு உருளை இழுத்துட்டு வர்ற தன்னோட புதல்வனை பார்த்த நந்தர் சிரிச்சுக்கிட்டே புதல்வனை கட்டில இருந்து விடுவிச்சார். கோபியையெல்லாம் ஸ்ரீ Krishna னை புகழ்ந்து தூண்ட பகவான் அவங்களோட வசப்பட்டு ஒரு பொம்மலாட்ட பொம்மை மாதிரி ஆடினார், பாடினார். சில சமயம் கோபிகைகளோட கட்டளைக்கு அடங்கி பலகை எடுத்துட்டு வந்து தருவார், படி கொண்டு வந்து தருவார், பாதரட்சை கொண்டு வந்து தருவார். தன்னை சார்ந்தவங்களோட மகிழ்ச்சிக்காக சில சமயம் பயில்வான்களை மாதிரி கைகளால் தொடைகளை தட்டிக்குவார். பகவானாவே இருந்தாலும் கூட கோகுலவாசிகளை தன்னோட பால லீலைகளால மகிழ்விச்சார். பகவானோட உண்மை நிலையை அறிஞ்ச சான்றோர்களுக்கு தான் தன்னோட அடியார்களோட பக்திக்கு ஆட்பட்டவன்கிறதை உணர்த்தினார். ஒரு நாள், பழம் வாங்கலையோ பழம், இந்த கூவலை கேட்ட ஸ்ரீ Krishna பழம் வாங்குறதுக்காக தானியத்தை எடுத்துட்டு வேகமா ஓடினார். கை இடைவெளி வழியா தானியங்கள்லாம் நழுவிட பழக்காரி கிட்ட கொடுக்கறப்ப கைகள் ரெண்டும் காலியா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த பழக்காரி அந்த பிஞ்சு கைகளை பழங்களால நிரப்பினான். பகவானும் அவளோட பழக்கூடையை ரத்தினங்களால நிரப்பிட்டார்.
ஒரு நாள் ஸ்ரீ Krishna னும் பலராமனும் யமுனை கரையில சிறுவர்களோட ஓயாம விளையாடிட்டு இருந்தாங்க. ரோஹிணி அவங்களை அழைச்சா. ஆனா விளையாட்டுல இருக்கிற ஈடுபாட்டினால அவங்க வரல. அதனால ரோஹிணி அவங்க கிட்ட ரொம்பவும் அன்பு கொண்ட யசோதையை அனுப்பினான். பிள்ளையை பார்த்ததும் பால் பெருக யசோதை அண்ணனோட அளவு கடந்து விளையாடிக்கிட்டு இருக்கிற ஸ்ரீ Krishna ஐ கூப்பிட்டா. Krishna, Krishna, ஓடி வா, பால் குடி, விளையாடினது போதும், பசியால எப்படி இளைச்சி போயிட்ட பார், விளையாடி விளையாடி களைச்சி போயிட்ட. ஏ பலராமா, தம்பியோட வேகமா வா, காலையில சாப்பிட்டது நீயும் சாப்பிடணும், ஓடி வா. நந்தகோபர் சாப்பிட்றதுக்காக உங்களுக்காக காத்துட்டு இருக்கார், ஓடி வா. எங்க செல்லம் இல்ல. சிறுவர்களே, நீங்களும் உங்க வீட்டுக்கு போங்க. Krishna பா, உடம்பு முழுக்க தூசி, இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள் வேற, குளிச்சிட்டு அந்தணர்களுக்கு உன்னோட கைகளால பசுக்களை தானம் பண்ணு. இங்க பாரு, உன்னோட நண்பர்கள் எல்லாரும் குளிச்சிட்டு ஆடை அணிகலன்களை எல்லாம் அணிஞ்சிருக்காங்க, நீயும் குளிச்சு ஆடை அணிகலன்களை எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டு விளையாடு. பரீட்சித். அன்பால கட்டுண்ட அந்த யசோதை அத்தனை லோகத்துக்கும் தலைவனான ஸ்ரீ Krishna ஐ தன்னோட பிள்ளைன்னு நினைச்சா. பலராமனோட அவனையும் கைகளை பிடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து புத்திரர்களோட க்ஷேமத்துக்கான செயல்களை ஆசையா செஞ்சா. கோகுலம் அமைஞ்சிருக்கிற பெரிய காட்டுல பெருத்த துன்பங்களை அனுபவிச்ச நந்தன் முதலான கோகுலத்து முதியவங்க எல்லாரும் ஒன்னா கூடி ஆயர்பாடியோட நன்மைக்கான செயல்முறை பற்றி ஆராய்ச்சி பண்ணினாங்க. அறிவிலையும் வயதிலையும் மூத்தவரான நந்தரோட மூத்த அண்ணனான உபநந்தர் இடத்துக்கும் காலத்துக்கும் பொருளுக்கும் ஏற்ப செயல்படுற முறை அறிஞ்சவர். பலராமனுக்கும் ஸ்ரீ Krishna னுக்கும் பிரியமானதை செய்கிறவர். அவர் இப்படி சொன்னார். சிறுவர்களோட அழிவுக்கு காரணமாக கூடிய தீமைகள் இங்க நேருது. அதனால கோகுலத்தோட நன்மையை நாடற நாம இங்கிருந்து வெளியேறணும். சிறுவர்களை கொன்னுட்டு வந்த அரக்கிட்ட இருந்து இந்த சிறுவன் எப்படியோ தப்பிச்சான். நல்ல வேளை ஸ்ரீ ஹரியோட அருளால வண்டி இவன் மேல விழல. சுழற்காற்ற வந்த அசுரன் இவனை ஆகாயத்துக்கு கொண்டு போய் பெரும் விபத்துல இல்லையா தள்ளினா. அப்படி பாறையில விழுந்தவன் பகவானால காப்பாற்றப்பட்டான். மருத மரங்கள் ரெண்டும் விழுந்தப்ப கூட இடையில இருந்த இவனோ வேற குழந்தைகளோ யாருமே சாகல. இதுவும் பகவானோட திருவருளே. கேடு ஏதும் ஏற்படுறதுக்கு முன்னாடியே சிறுவர்களை அழைச்சிட்டு சுற்றத்தாரோட வேற இடத்துக்கு போகலாம்.
பக்கத்துல இருக்கிற பிருந்தாவனம்ங்கிற காடு பசுக்களுக்கு இதமானது, புதுசு, புண்ணியமான மலைகளையும் புல் பூண்டுகளையும் கொண்டது. கோபர்கள், கோபியர்கள் மற்றும் பசுக்கெல்லாம் வசிக்கிறதுக்கு ஏற்றது. உங்களுக்கு சம்மதம்னா இன்னைக்கே அங்க போகலாம். தாமதம் செய்யாம உடனே வண்டிகளை பூட்டுங்க. முதல்ல பசுக்கள் முன்னாடி போகட்டும். இதை கேட்டதும் கோபர்கள் ஒரே மனசோட ஏத்துக்கிட்டு அவங்கவங்க பசு மந்தையை ஒரு இடத்துல சேர்த்துக்கிட்டு வீட்டு பொருட்களையும் வண்டிகள்ல ஏற்றிக்கிட்டு புறப்பட்டுட்டாங்க. பரீட்சித் முதியவர்களையும் சிறுவர்களையும் பெண்களையும் மற்றும் வீட்டு பொருட்களையும் வண்டிகளில் ஏற்றிக்கிட்டு கவனத்தோட வில்லேந்திக்கிட்டு கோபாலர்கள் போனாங்க. நாலா பக்கங்களையும் கொம்புகளை ஊதிக்கிட்டும் பெருத்த தூரிய ஒலியோடையும் புரோகிதர்களோட விழிப்புணர்வோட போனாங்க. தேர்களில் ஏறி அமர்ந்துகிட்ட கோபிகைகள் கழுத்துல நகைகள் பூண்டு அழகான ஆடைகள் உடுத்தி ஸ்ரீ Krishna னோட லீலைகளை பாடிக்கிட்டு போனாங்க. யசோதையும் ரோஹிணியும் ஸ்ரீ Krishna னோடையும் பலராமனோடையும் ஒரே வண்டியில அமர்ந்துக்கிட்டு அவங்களோட மழலை சொற்களை ஆவலா கேட்டுக்கிட்டே போனாங்க. எல்லா காலங்கள்லையும் இன்பம் கொடுக்கிற பிருந்தாவனத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. வண்டிகளை அரைவட்டமா நிறுத்தி பசு மந்தைகள் தங்கிறதுக்கு ஏற்ற இடத்தை அமைச்சாங்க. அரசே, பிருந்தாவனத்தையும் கோவர்தன மலையையும் யமுனையோட மணல் திட்டுகளையும் பார்த்த பலராமனுக்கும் ஸ்ரீ மாதவனுக்கும் ரொம்பவும் மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இப்படி குறும்பு விளையாட்டினாலையும் கொஞ்சம் மழலை பேச்சினாலையும் கோகுலவாசிகளுக்கு மகிழ்ச்சி அளிச்சிட்டு வந்த ரெண்டு பேரும் கன்றுகள் மேய்க்கிற பருவம் எய்தினாங்க. பல விளையாட்டு பொருட்களை எடுத்துக்கிட்டு கோப சிறுவர்களோட கோகுலத்துக்கு பக்கத்திலேயே கன்றுகளை மேய்க்க தொடங்கினாங்க. ரெண்டு பேரும் சில இடங்கள்ல புல்லாங்குழல் ஊதுவாங்க, சில இடங்கள்ல கிட்டிப்புல் விளையாடுவாங்க, சில இடங்கள்ல கால்களில் இருக்கிற சிலம்பு மணிகளால தாளம் போடுவாங்க. சில சமயம் பசு மாதிரி காளை மாதிரி பொம்மைகள் செஞ்சு விளையாடுவாங்க. சில சமயம் காளைகள் மாதிரி எக்காலம் இட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்குவாங்க. பறவைகள் மாதிரி விலங்குகள் மாதிரி குரல் கொடுப்பாங்க. ஒரு சமயம் யமுனை கரையில கன்றுகளை மேய்ச்சிட்டு இருக்கிறப்ப ஸ்ரீ Krishna னையும் பலராமனையும் கொல்லுற நோக்கத்தோட ஒரு அசுரன் வந்தான். பசுங்கன்று வடிவம் எடுத்துக்கிட்டு கன்று கூட்டங்களோட கலந்திருக்கிற அவனை ஸ்ரீ Krishna பலராமனுக்கு சுட்டி காட்டி ஒன்றும் தெரியாதவர் மாதிரி மெல்ல மெல்ல அவன் பக்கத்துல போனார். அந்த கன்றோட பின்னங்கால்களையும் வாலையும் பிடிச்சு தூக்கி ஆகாயத்துல சுழற்றினார். அதனால அந்த அசுரனோட உயிர் பிரிஞ்சிட அவனை விளாமரத்தின் மேல மோதினார். உடல் பருத்த அவன் புதிர்ந்த விளாம்பழங்களோட தானும் கீழே விழுந்தான். அதை பார்த்த சிறுவர்கள் பலே பலேன்னு பாராட்டினாங்க. தேவர்கள் பூமாரி பொழிஞ்சாங்க.
உலகத்தை காக்கிற அவங்க இப்ப கன்றுகளை காப்பவங்க ஆனாங்க. காலை உணவை கையில எடுத்துக்கிட்டு பசுக்களோட கன்றுகளை மேய்ச்சிக்கிட்டு சுத்தி வந்தாங்க. ஒரு சமயம் அவங்க அவங்க கன்று கூட்டத்தை நீர் பருக செய்யறதுக்காக நீர்மடுவுக்கு பக்கத்துல அவற்றை அழைச்சிட்டு வந்து நீர் பருக வச்சு தாங்களும் நீர் பருகினாங்க. ஒரு மலையோட முகடுதான் வஜ்ராயுதத்தால தாக்கப்பட்டு சிதறி விழுந்துடுச்சோங்கிற மாதிரி ஒரு பிராணி இருக்கிறதை பார்த்து சிறுவர்கள் பயந்துட்டாங்க. அது கொக்கு வடிவம் எடுத்துக்கிட்ட பகன்கிற பெரிய அசுரன் தன்னோட கூரான அழகால ஸ்ரீ Krishna ஐ பிடிச்சு விழுங்கிட்டான். இதை பார்த்த பலராமன் முதலான சிறுவர்கள் தங்களோட உயிரையே இழந்தது மாதிரி உணர்விழந்தாங்க. Krishna ஐ விழுங்கின அந்த அசுரனோட தொண்டை நெருப்பை விழுங்கின மாதிரி சுட உடனே Bakasuran பிரம்மதேவருக்கும் தந்தையான ஸ்ரீ Krishna ஐ உடனே வெளியே கக்கினான். கொஞ்சம் கூட புண்படாத Krishna ஐ பார்த்து அவனுக்கு கோபமாயிடுச்சு. மறுபடியும் அழகால குத்த வந்தான். நல்லவங்களை காப்பாத்துறவரும் தேவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவரும் தன்னை நோக்கி வர்றது கம்சனோட நண்பனான Bakasuran தான்கிறதை அறிஞ்சவருமான ஸ்ரீ Krishna சிறுவர்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே கைகளால அவனோட அழகுகளை பற்றிக்கிட்டார். கோரையை கிழிக்கிற மாதிரி விளையாட்டா பிளந்து கிழிச்சார். அப்ப விண்ணவர்கள் நந்தன தோட்டத்து மல்லிகை மலர்களை அவர் மேல வாரி இறைச்சாங்க. சங்கு ஊதி கொண்டாடினாங்க. கோபச்சிறுவர்கள்லாம் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. பகனோட வாயில இருந்து ஸ்ரீ Krishna விடுபட்டதை பார்த்த பலராமன் முதலான சிறுவர்கள் திரும்ப உயிர் பெற்ற மாதிரி உணர்ந்தாங்க. ஸ்ரீ Krishna ஐ கட்டி அணைச்சு மகிழ்ந்து ஆறுதல் அடைஞ்சாங்க. கன்றுகளோட திரும்பி நடந்த நிகழ்ச்சிகளை சொன்னாங்க. அதை கேட்டு வியப்படைஞ்ச கோபர்களும் கோபிகைகளும் இறந்து பிழைச்சவனை பார்க்கிற மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு தங்களோட பேராவலை கண்களில் காட்டி ஸ்ரீ Krishna ஐயே உற்று பார்த்துட்டு நின்னாங்க. அந்தோ, இந்த Krishna உக்கு தான் எத்தனை யமன்கள்! இவனுக்கு தீங்கு நினைக்கிறவன் தனக்கே தீங்கு தேடிக்கிட்டு அழியறான். ஏன்னா அவன் முற்பிறவியில மற்றவங்களுக்கு தீங்கு பண்ணியிருப்பான். தீயவங்களான அவங்களால இவனை ஒன்றும் செய்ய முடியலையே. இவனை கொல்லணும்னு வர்றவங்க நெருப்புல விடுற விட்டில் பூச்சி மாதிரி தானே மடிஞ்சு போயிடுறாங்க. பிரம்மத்தை உணர்ந்தவங்களோட வாக்கு எப்பவுமே பொய்க்கிறதில்லை. எல்லாம் அறிஞ்ச கர்கர் சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடக்குது.
இப்படி நந்தர் முதலான கோபர்கள் ஸ்ரீ Krishna ராமர்களோட திருவிளையாடல்களை மகிழ்ச்சியா பேசிக்கிட்டே இருந்ததுனால உலகியல் துன்பங்களை உணரலை. இது இப்படி இருக்க Krishna ரும் பலராமரும் கண்களை கட்டிக்கிட்டு விளையாடுறது, அணை கட்டுறது, குரங்கு மாதிரி தாவறது மாதிரியான விளையாட்டுகளால தங்களோட குழந்தை பருவத்தை கழிச்சாங்க. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில 11வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.